தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் எண்பத்து ஒன்பது, இறை திருவசனம் பதிமூன்று. வன்மை மிக்கது உமது புயம், வலிமை கொண்டது உமது கை, உயர்ந்து நிற்பது உம் வலக்கை. அருட்பெரும் ஜோதியே எம் இறைவா, இந்த மாலை வேளையில் உம்மை போற்றி புகழ எமக்கு நீர் செய்த கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். வன்மை மிக்க உமது புயத்தாலும் வலிமை கொண்ட உமது கைகளாலும் உயர்ந்து நிற்கின்ற உமது வலக்கையாலும் இன்றைய நாள் முழுவதும் எம்மை ஆசீர்வதித்து வழிநடத்திய தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இதோ தாய்மடி தவழும் குழந்தை என இதோ நாங்கள் சந்திக்க இருக்கின்ற இரவு நேரம் முழுவதும் உமது பாதுகாப்பில் எம்மை கண்ணயர செய்ய அமைதியான இந்த மாலை வேளையை, இரவு வேளையை கொடுத்தமைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்வில் விடியல் என்ற புது ஒளியை நீர் இதோ எங்களது ஓய்வின் வழியாக நாளைய தினம் கொடுக்க இருப்பதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தெய்வமே இறைவா, உமது ஒளியினால் எம்மை நிரப்பி இதோ இந்த இரவு நேரம் முழுவதும் வழி நடத்த எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் சமுதாயத்தையும் இதோ இந்த அகில உலகத்தையும் உம் பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கின்றோம். வெறுமையான எங்களை உமது அருளினால் நிரப்பி முழுமை பெறச் செய்யுமாறு இதோ உம்மிடம் அருள் வேண்டி நிற்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இந்த உலகில் படைக்கப்பட்ட எங்கள் ஒவ்வொருவருக்கும் என நீர் திட்டத்தை முன்குறித்து வைத்திருக்கின்றீர். அந்த உமது திட்டம் எங்களில் நிறைவேறவும் நாங்கள் உம்மோடு ஒத்துழைக்கவும் உம் ஆவியானவரின் துணை தந்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, இன்றைய நாளிலே நாங்கள் எடுத்த முயற்சிகள், ஆற்றிய பணிகள், மேற்கொண்ட பயணங்கள், நிகழ்வுகள், அனுபவங்கள், சந்தித்த மனிதர்கள், எதிர்கொண்ட யதார்த்தங்கள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதித்து அனைத்திலும் உமது திருவுளம் மட்டுமே நாங்கள் காண நீர் எங்களுக்கு கிருபை செய்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
உம்மை நம்பினோருக்கு பாதுகாப்பும் பராமரிப்பும் கொடுப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வழி பயணத்தில் எங்களோடு இருந்து எம்மை காத்து வழி நடத்தியவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இணையற்ற ஆற்றலாய் கனிவோடும் மிகுந்த பொறுமையோடும் எங்களை வழி நடத்தியவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எலியாசுக்கு அற்புதமாய் உணவளித்து பராமரித்த ஆண்டவரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். மக்கள் பசியாய் இருந்தபோது விண்ணிலிருந்து அப்பத்தையும், தாகமாய் இருந்தபோது பாறையிலிருந்து தண்ணீரையும் தந்தவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். தம் ஒரே மகனை, அன்பு செய்யும் ஒரே மகனை உலகிற்கு பகிர்ந்தளித்தவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உமது அரசின் மதிப்பீடுகளை எங்கள் வாழ்விலே கடைபிடிக்க வேண்டுமென நீர் விரும்புகின்றீர். ஆமாண்டவரே, இதோ இந்த தவத்திருக்காலத்திலே நாங்கள் உமது வார்த்தை காட்டுகின்ற வழியிலே நடக்க நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அழைப்பு விடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, நிறையற்ற செல்வங்களில் பற்று கொண்டு எங்கள் உடன்பிறப்புகளை கூட வெறுத்து நாங்கள் ஒதுக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதனால் நாங்கள் அன்புறவுக்காகவும் மன்னிப்புக்காகவும் பசியுற்றிருக்கிறோம் தகப்பனே. இதோ உலகம் முழுவதும் சமாதானத்திற்கும் நீதிக்கும் உண்மைக்கும் ஏங்கி நிற்கிறோம் தகப்பனே. ஆயிரக்கணக்கான மக்கள் மீது நீர் பரிவு கொண்டு உமது அற்புதமான வல்லமையுள்ள ஆற்றல் மிக்க கரத்தால் ஒவ்வொரு நாளும் அதிசயம் செய்தீர். இதோ நாங்கள் இந்த தவத்திரு காலத்திலே இருக்கிறோமே ஆண்டவரே, நாங்கள் அன்புறவற்றி இருக்கின்றோமே, உமது மன்னிப்பு வேண்டுகிறோம் தகப்பனே. இறைவா, நீர் எங்களை மன்னித்து எங்கள் ஆன்ம பசியை நீர் போக்கியருளும். நாங்கள் உமது விருப்பத்திற்கு ஏற்ப உமது திருவுளத்திற்கு ஏற்ப உடன் பிறந்த எங்கள் சகோதர சகோதரிகளோடும் உற்றார் உறவினர்களோடும் நண்பர்களோடும் அருகில் வசிப்பவர்களோடும் உண்மையான உறவோடு வாழ்ந்து உமக்கு விருப்பமான காரியங்களை மட்டுமே செய்ய எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா தந்தையே இறைவா, இதோ இந்த நேரத்தில் தகப்பன பல்வேறு தேவைகளோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. அப்பா தந்தையே, உமது ஆசிருக்காக ஏங்கி நிற்கின்ற பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பன. இறைவா, பல்வேறு தேவைகளுக்காக எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். திருமணத்திற்காக காத்திருப்போரை நீர் முன்குறித்த நாளிலே ஏற்ற வரன் கிடைக்கச் செய்தருளும் தகப்பன. குழந்தை செல்வத்திற்காக ஏங்கும் குடும்பங்களில் நீரும் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக என்ற உம் வார்த்தையை விடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். உடல் நோயுற்றிருப்போருக்காக உம்மிடம் ஜெபிக்கிறோம் தகப்பன.
குணமளிப்பவரே இறைவா, தங்கள் உடல் உள்ள நோயினால் மனம் தளர்ந்து விடாமல் இதோ இந்த நோயின் வழியாக நீர் சந்திக்க வருகிறீர் என்ற விசுவாச பார்வையை தந்து அந்த நோயினை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். நோயினால் ஏற்படும் உடல் வேதனைகளை தாங்கிக் கொள்ளும் சக்தியை கொடுத்திருளும் தகப்பன. விரைவில் குணமடையும்படி நீர் ஆற்றலை கொடுத்திருளும் தகப்பன. அப்பா தந்தையே இறைவா, எங்கள் உள் மனதையும் ஆய்ந்தறிபவரே, எங்கள் உள்ளத்தில் உறைந்து கிடக்கின்ற ஆழமான பல தேவைகளையும் நீர் அறிந்து கொண்டிருக்கின்றீர். அவற்றையும் உம்மை நோக்கி எங்கள் உள்ளத்தால் எழுப்புகிறோம் தகப்பன. இதனால் உமது மகிழ்ச்சியில் நாங்களும் பங்கு கொள்ளுமாறு நீர் அருள் புரிய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இறைவா, இந்த இரவு நேரத்தை ஆசீர்வதியும். இதோ இரவு நேரத்திலே நீர் எங்களை சந்திக்க வாரும். எந்த விதமான விஷப்பூச்சிகளுக்கோ கெட்ட கனவுகளுக்கோ நாங்கள் பயம் கொள்ளாது உமது ஆசிரே நாங்கள் இந்த இரவை கழிக்கிறோம் என்ற உறுதியில் நாங்கள் ஓய்வு கொள்ள எங்களுக்கு அருளை தருவீராக. பயணம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் தகப்பன. பல்வேறு தேவைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகளோடு இரவு ஓய்வுக்கு செல்ல இருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு தவக்காலத்தில் அருளை பொழிகின்ற, இரக்கத்தை பொழிகின்ற, மன்னிப்பை பொழிகின்ற, ஆற்றலை பொழிகின்ற இரவாக அமைய இருக்கும் என்ற பேர் நம்பிக்கையில் மீது கொண்ட விசுவாசத்தில் அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும். வன்மை மிக்க உமது புயத்தாலும் வலிமை மிக்க உமது கைகளாலும் உயர்ந்து நிற்கின்ற உமது வலக்கையாலும் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.